இங்க யார் போலீஸ் யார் அக்யூஸ்டுன்னே தெரில.
Sorgavasal புதுமுக டைரக்டர் இயக்கிய ஒரு படங்க. ஆர்ஜே பாலாஜி நடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆர்ஜே பாலாஜி ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா நடிப்புல மெருகேற்றிருக்காங்க. இந்த படத்துல ஆப்வியஸா அதே தான் பண்ணியிருக்காரு. முக்கியமா எமோஷனல் சீன்லாம் ரொம்ப அழகாவே பண்ணியிருக்காரு. இன்டென்ஸான சீன், கோவப்படுற சீன், ஆக்ஷன் சீன், இந்த மாதிரி சின்ன சின்ன மைண்டான விஷயம் கூட ரொம்ப அழகாவே பண்ணியிருக்காரு. தான் செய்யாத தப்புக்கு ஜெயிலுக்கு போற ஆர்ஜே பாலாஜி கடைசியில விடுதலை ஆகி வீட்டுக்கு வந்தாரா இல்லையாங்கிறதா கதை. இந்த மாதிரி பல கதை தமிழ் சினிமால வந்திருக்கு. பட் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா அதை வேறு கோணத்துல எடுத்திருக்காரு டைரக்டர். இந்த படம் பாக்குறப்ப வட சென்னை, கைதி, முக்கியமா விருமாண்டி இந்த சில படங்கள்லாம் நமக்கு ஞாபகம் வரும். படத்துல முக்கியமான கதாபாத்திரங்கள் அப்படின்னா நாலே பேர் தாங்க. ஆர்ஜே பாலாஜி, நட்டி நட்ராஜ், கருணாஸ் அண்ட் செல்வராகவன். படத்தோட ஆரம்பத்துல பல சம்பவம் நடக்குது. ஒரு ஜெயிலுக்குள்ள பல கொலை நடக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, அதை விசாரிக்க வரவதான் நட்டி நடராஜ். அந்த விசாரணையில தான் பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வெளியே தெரியுது. ஜெயிலுக்குள்ள ஒரு கைதி வந்து பெரிய சாம்ராஜ்யத்தை நடத்தி வராருங்க. சிகாங்கிற கேரக்டர்ல செல்வராகவன். அவர் வச்சதான் சட்டம் ஜெயிலுக்குள்ள. அப்படியே கட் பண்ணா ஒரு தள்ளுவண்டி கடையில சின்ன வாழ்க்கை நடத்திட்டு வரவர் தான் ஆர்ஜே பாலாஜி. அவருக்கு ஒரு அம்மா, ரெண்டே பேர் தான். அம்மாக்கு யானைக்காலு. இந்த கடைக்கு ஆப்போசிட்ல படத்தோட ஹீரோயின் வந்து பூக்கடை போட்டிருப்பாங்க. லவ் பண்ணுவாங்க ரெண்டு பேரும். கதை போயிட்டே இருக்குங்க. டக்குன்னு பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து ஆர்ஜே பாலாஜியை வந்து கைது பண்ணிடும். ரீசன் கேட்டா அவர் கொலை பண்ண தான் சொல்லுவாங்க. அப்புறம் ஆர்ஜே பாலாஜி பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு போயிடுவாரு. ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் நார்மல் மிடில் கிளாஸ் பையன், சொந்த ஊர்ல இருந்த பையன் ஒரு ஜெயிலுக்கு போகும்போது என்னென்ன கஷ்டத்தை அனுபவிப்பானோ அதை அழகாவே காட்சிப்படுத்தியிருப்பாங்க. லைக் டாய்லெட் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், சாப்பிட்றதா இருக்கட்டும், ட்ரெஸ் மாத்துறதா இருக்கட்டும், துணி துவைக்கிறதா இருக்கட்டும், ஒரே ரூமில் படுக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாகவும் இருக்கும், பயமாகவும் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது, தப்பு பண்ணி ஜெயிலுக்கு மட்டும் போயிடக்கூடாதுங்கிற ஒரு பயத்தை வர வச்சிருக்காங்க இந்த படத்தோட டைரக்டர் டீம்லாம். ஜெயில இருக்கிற முக்கிய புள்ளி செல்வராகவனுக்கு ஒரு சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்கு ஜெயிலே. அந்த சம்பவத்தில் வந்து ஆர்ஜே பாலாஜி என்ன ஆனாரு, அவர் சுற்றி என்ன நடக்குது ஒன்றுமே புரியாது. ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டென்சிவாக ரொம்ப நிறைய சீன்லாம் இருக்குங்க. முக்கியமாக படத்தில் ஒரு டைலாக் ஒன்று இருக்கு, சொர்க்கத்தில் முட்டி போட்டு வாழ்றதுக்கு நரகத்துல ராஜா வாழ்ந்துட்டு போலாங்கிற ஒரு கதையை பேஸ் பண்ணி தான் அந்த படம் ஃபுல்லாவே டிராவல் ஆகும். விருமாண்டி படத்துல வர மாதிரியே அந்த கமல் சார், பசுபதி சார் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அந்த கதை மூவ் ஆகும். அந்த தாராம்சத்தை எடுத்து அப்படி இந்த படத்துல வச்சிருக்காங்க. நட்டி நட்ராஜ் ஒவ்வொரு விசாரணையிலையும் சில சம்பவங்கள் வந்து நமக்கு தெரியுது. அது கொஞ்சம் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கு. அது அப்படி நம்ம விருமாண்டி படத்தை பெருசாவே ஞாபகப்படுத்துது. ஆர்ஜே பாலாஜி ஆக்டிங்ல நம்மளை ரொம்பவே கன்வின்சிங்கா வச்சிருக்காரு. கருணாஸோட கதாபாத்திரம் நமக்கு ரொம்ப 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 சர்ப்ரைசிங்கா இருக்கு. அதுக்கப்புறம் நட்டி நட்ராஜ் வந்து பாத்தீங்கன்னா பல போலீஸ் கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காரு. இந்த படத்துலயும் சேம் போலீஸ் கேரக்டர் தான், கொஞ்சம் டிஃபரா பண்ணிருக்காரு ஸ்டைல் எல்லாமே. படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் டியூரேஷனுங்க. எங்கேயுமே நமக்கு சலிப்பு தட்டவே இல்லை.
ரொம்ப ரொம்ப நேர்த்தியாகவும் நமக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ட்டு. அப்படிதான் படத்தை கொண்டு போயிருக்காங்க. படம் ரொம்ப எங்கேஜிங்காக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எங்கேயும் போர் அடிக்கக்கூடாது, படம் போய்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி யார் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கான படம் தான் இந்த சொர்க்கவாசல். இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வருது. ஆர்ஜே பாலாஜி அப்படின்னாவே ஒரு மினிமம் கேரண்டி தான். கண்டிப்பாக ஒன் டைமாவது அந்த படம் பார்க்குற மாதிரி தான் நடிச்சிருப்பாரு, படம் எடுத்திருப்பாங்கிற ஒரு பெரிய ஹோப்பை நமக்கு கொடுக்குறாரு. மொத்தத்தில் சொர்க்கவாசல் செம்ம இன்டென்ஸான ஒரு த்ரில்லர் படங்க. இந்த படம் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் இந்த படம் எப்படின்னு சொல்லிட்டு போங்க. இதான் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
வலிக்குதுடா, வலிக்குது.